வணக்கம் மக்களே, நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசுவை நாங்கள் வேண்டிக் கொள்ளுறோம். தொடர்ந்து நாங்கள் வேத வசனம் ஒன்றை வாசித்து வீடியோக்களை கடந்து போவோம். யோவான் 3:17 எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு எழுதி கூறியிருக்கிறார், உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்னு சொல்லி, இந்த உலகத்தில் வந்த ஒவ்வொரு ஜனங்களையும் ஆண்டவர் ரட்சிக்க இந்த பூமிக்கு வந்தார். நாங்கள் தொடர்ந்து வீடியோக்களை கடந்து போவோம். இன்றைக்கு ரெண்டு சாண்ட்விச் பான் செய்கிற ஒரு சிம்பிளான சாண்ட்விச் செய்கிறது அப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன். அதுக்கு பாருங்க, ஒரு பானில் நான் இங்கே சீஸ் என்று சொல்லுவினோம். இந்த சீஸ் எடுத்து இதில் மிளகாயும் தக்காளி பழமும் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு இதில் செய்கிறது. இதில் தனியாக மிளகாயும் இந்த தக்காளி பழமும், சின்ன தக்காளி பழம் இதை வெட்டி போட்டு, மற்றது கொஞ்சம் சீனியும் கொஞ்சம் போட்டு அதையும் நான் சாண்ட்விச்சராக செய்து போட்டு எப்படி போட்டு வைக்கிறதுன்னு நான் காட்டுறேன். இப்படி நீங்கள் செய்து பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாஜரின் ரெண்டுலையும் மாஜரின் பூசியிருக்கிறேன். நீங்கள் வேணுமெண்டா பட்டர் பூசி தான் இப்படி செய்யணும். இப்போ ரெண்டுலேயும் நான் மாயம் பூசின இந்த பான் மற்ற பானையும் நான் மூடி நான் மிஷினில் போடுறேன். சாண்ட்விச் டோஸ்டரில் போட்டு காட்டுறேன். இப்போ எங்களுடைய டோஸ்டர் இப்படி ஒரு டோஸ்டர் தான். இதில் இந்த இப்படி டோஸ்டருண்டா சுகமாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் டோஸ்ட் பண்ணட்டும். அதுக்கு பிறகு நான் எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சுது பாருங்கோ. நான் வெட்டி வச்சிருக்கிறேன். எப்படி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படி செய்து சாப்பிடுங்க. Very simple. சரி, God bless you.